ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து மே மாதம் பத்தாம் தேதி உருவாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும், மேலும் இந்த யோகத்தினால பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றியும் தாங்க தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. ஜோதிடத்துல பல்வேறு விதமான சுப யோகங்களானது காணப்பட்டாலுமே கூட அதுல ஒண்ணுதாங்க லக்ஷ்மி நாராயண யோகமும். இந்த யோகம் ரொம்ப ரொம்ப மங்களகரமான யோகம். அதாவது இந்த யோகம் ஏற்பட்டா அனைவருக்குமே செல்வ செழிப்பான வாழ்க்கையானது ஏற்படுமா. அந்த வகையில இந்த யோகத்தை பற்றின சிறப்பான விஷயங்களை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்னொன்னுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மாறக்கூடியது தான். இந்த கிரகத்தினுடைய மாறுதல்களுக்கு ஏற்பதாங்க உருவாகக்கூடியது யோகங்கள். அந்த வகையில புதன் கிரகம் மற்றும் சுக்கிர கிரகம் ஆகிய ரெண்டினுடைய சேர்க்கையின்காக ஏற்படக்கூடிய யோகம்தான் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம். பொதுவாகவே புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால இந்த யோகம் உருவாகக்கூடியது. அந்த தருணத்துல ஒருவருடைய ஜாதகத்துல மட்டும் இது இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர் மகிழ்ச்சியான செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழ்வாங்களாம். அதோடு மட்டும் இல்லாம மிகவும் அழகாகவும் மற்றவர்களை கவரக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனம், படிப்பு, யோகம், செல்வம் போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது. சுக்கிர பகவான் அப்படின்னாவே அழகு, ஆடம்பரம், சொகுசு போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது. இப்படி அறிவும் அழகும் சேரும் பொழுது ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும் இல்லையா? அந்த வகையில தான் லக்ஷ்மி நாராயண யோகமும் இருக்குதுங்க. மே மாதம் பத்தாம் தேதி தான் புதன் பகவான் வந்து மேசத்துல வந்து பெயர்ச்சியாக போறாரு. ஏற்கனவே மேச ராசியில சுக்கிர பகவானுடைய பயணமானது நடந்துட்டு இருக்கு. மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானோடு சேர்ந்து புதனும் போய் சேர்றதுனால இந்த யோகமானது உருவாக போகுது. மே பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த யோகம் அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏற்கனவே பொன் பொருள் சேர்க்கை, மகாலட்சுமியினுடைய அருளை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னா அது அக்ஷய திருதியை தான் சொல்லுவோம். இந்த நாளில் தான் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையில இந்த லக்ஷ்மி நாராயண யோகமும் உருவாக போகுதுங்க. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியானது கொண்டாடப்பட இருக்கு. இந்த நாளில் ஏற்படக்கூடிய லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் மற்றும் புதாத்திய ராஜயோகத்தினால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள் ஒரு மகத்தான பலன்களை வந்து பெற போறீங்க. மேலும் தொழில், வியாபாரம் போன்றவற்றிலெல்லாம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு போன்றவை எல்லாமே வந்து ஏற்படுங்க. அந்த வகையில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்குமே பசி, தூக்கம் போன்றவற்றையெல்லாம் தவிர்த்து கடுமையாக உழைக்கக்கூடிய திறமைசாலி அப்படின்னா அது கன்னிராசி நேயர்கள் தாங்க.
அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயணம் ஏற்படக்கூடிய இந்த ஒரு நாட்களில் கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். அதாவது இதுவரைக்குமே உங்களுக்கு விரோதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட தற்போது நண்பர்களாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் காணப்படுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு விலகி போகும். பணவரவை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கையில திருப்தி தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரம் கடன் விவகாரங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தவிர லக்ஷ்மி நாராயண யோகத்திற்கு பிறகு உத்தியோகத்துல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களா இருக்கீங்கன்னா நீங்க என்ன தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட அதுல நிச்சயமா முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் கூட குறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இது வரைக்கும் நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னாலுமே அதை நீங்கள் எலாபரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்ல நேரம் அப்படின்றது ஏற்படும் பொழுது தான் அதற்கான விஷயங்களையும் நம்ம செய்துக்கணும். அதுபோல் இந்த டைமில் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் தைரியமாக உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யலாம். மற்றும் வேலை தொடர்பான ஆலோசனைகள்லையும் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே வேலை கிடைக்காம இருக்கக்கூடியவங்க கூட இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாக அதிக அளவு லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதீத அளவில் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமிங்காக தான் இந்த டைமிங் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்பவே ஆதாயமான பலன்களை எல்லாம் பெறலாங்க. மேலும் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்போது கிடைக்கும். அதாவது கன்னிராசியை உடையவர்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்களுடைய ஆதரவும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்களுடைய ஆதரவும் நிச்சயமாக இந்த டைமில் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காகவும் இந்த டைமிங் தான் காணப்படுது. இதை தவிர உங்களுக்கு எந்த நேரத்தில் உதவிகள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் கண்டிப்பாக உதவிகளும் கிடைக்குங்க. அதே நேரம் பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்துமே வந்து ஏற்படும். அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போகும். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாகவே மாறுவாங்க. அதே நேரம் இந்த டைமிங்கில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகமானது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது சீராகவே காணப்படுங்க. ரொம்பவே சிரமங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தான் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். அதனால் இந்த டைமில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் முன்னாடி ஒரு படி போகணும் அப்படின்னா ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நம்ம தாங்கி தான் ஆகணும். அதே போல் உங்களுக்கு நல்ல நேரங்கள் கிடைப்பது அப்படிங்கிறது அரிதாக இருக்கிறதுனால இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பணப்புழக்கமும் உங்களுக்கு கடந்த காலத்தை விட ரொம்ப அதிகமாகவே காணப்படுங்க. இதுவரைக்குமே நீங்கள் இழந்து வந்த புகழ், பாராட்டு போன்றவை எல்லாமே உங்களுக்கு தற்போது கிடைக்க போகுது. அதனால சந்தோஷமாக வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் எதிர்கொள்ளுங்க. கஷ்டப்பட்டாலுமே கூட அதற்கான பலன்கள் இருக்குது அப்படின்றத மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் தைரியமாக உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஈடுபடலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாடுபட வேண்டி இருக்குங்க. அப்படி பாடுபட வேண்டி இருந்தாலுமே கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் லைஃபு. அதற்காக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறதுல தப்பு கிடையாது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாலுமே கூட லக்ஷ்மி நாராயண யோகத்தினால பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காதுங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடை அணிகலன்கள் எல்லாம் வாங்குவதற்கான அமைப்புகளும் வந்து காணப்படுதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்த ஒரு யோகம் தான் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில இந்த யோகத்தால உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்புகளுமே ஏற்படுங்க. குறிப்பா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் காணப்படுது. உங்களுடைய கல்வியில நீங்க நினைத்த அளவுக்கு முன்னேற்றமும் ஏற்படுங்க. உங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசியவங்க கூட தற்போது உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிடுவாங்க. மேலும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். அவருடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் உள்ள இருக்கக்கூடிய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்களையும் நண்பர்களாக அனுசரித்து நடந்துப்பீங்க. அதே நேரம் யாருக்கிட்டையுமே அனாவசியமாக பேச்சுக்கள் மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த டைமில் உங்களுடைய பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். மற்றவங்களுடைய பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் தவிர்க்க முடியும். புதுசு புதுசாக ஆராய்ச்சிகளில் ஈடுபடக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுது. திடீரென தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை கூட உங்களுக்கு உருவாகும். உடலாரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த குறைபாடுமே இருக்காதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த டைமிங்கில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியும்னா யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றையெல்லாம் செய்துக்கலாம். இது போல் செய்வதால் உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்கள் நல்லபடியாக வைத்துக்க முடியும். என் நண்பர்களே, இந்த பதிவில் லக்ஷ்மி நாராயண யோகத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் அதன் மூலமாக கன்னிராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் நல்லபடியாக அதனுடைய முழு பலன்களையும் வந்து பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து தானம் செய்யுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்புகளை வந்து வாங்கி தானம் செய்வதால் அந்த நாராயண யோகத்தினுடைய பலன்களை உங்களால் முழுமையாகவே அடைய முடியும். தவறாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த யோகம் பிறக்கிறதுனால தவறாமல் அனைவருமே மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.